மாவிளக்குக்கும் கொழுக்கட்டைக்கும் ஒரே மாவு தான். 1.5 கப் அரிசி மாவு, அரை கப்புக்கும் கம்மியாக வெல்லம். நம்மளுடைய வெல்லம் வந்து கரைஞ்சிடுத்து. இப்போ அந்த 1.5 கப் மாவில் இந்த வெள்ளை தண்ணீரை விட்டு நம்ம நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா ஃபேர்மாக ஒரு உருண்டை முதல்ல எடுத்து வச்சிடலாம். அது மாவிளக்குக்கு. அதிக தண்ணீர் விட்டிங்கன்னா மாவிளக்கு வந்து நெகிழ்ந்த மாதிரி ஆகிடும். இது வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுனாலும் அது மறுநாள் வரைக்கும் கூட அப்படியே ஃபேர்மாகவே இருக்கும். ஸோ இதில் ஒரு சின்ன ஹோல் போட்டு நெய் விட்டு திரி போடுறதுக்கு வச்சுக்கலாம். மற்ற மாவை வந்து சின்ன சின்னதாக திரி மாதிரி கொழுக்கட்டை பண்ணுறோம். அதிலே நம்ம வந்து விளக்கு மாதிரி வேக வச்சு எடுக்கிறதுக்கும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருண்டையாக உருட்டி கட்டை விரலால் ஒரு ஹோல் போட்டு லேசாக ஷேப் கொடுத்தீங்கன்னா அழகான கொழுக்கட்டை வந்துடும். பாத்திரத்தில் தண்ணீர் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்து பூஜை பண்ண வேண்டியது.